50 சென்ட் தென்னந்தோப்பு தார் ரோடு மேல அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூருக்கு நியரா கிணத்துக்கடவு லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. சின்ன பட்ஜெட்ல லேண்ட் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லேண்டை பை பண்ணலாம். கோயம்புத்தூருக்கு சவுத் கிணத்துக்கடவு லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. கிணத்துக்கடவு நல்லா வெல் க்ரோத் ஆயிட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு நியரக்கங்காட்டி கண்டிப்பா டெவலப் ஆகும். இன்னுமே டெவலப் ஆகும். நிறைய IT company, ID பார்க்லாம் வருதுங்க. கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கோம். கோயம்புத்தூருக்கு பக்கமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கிணத்துக்கடவு லொகேஷன் இன்வெஸ்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ எங்கிருந்து பார்த்தாலும் அவங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, கிணத்துக்கடவு ஏரியா நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு. இன்னுமே டெவலப் ஆகும். கோயம்புத்தூர் சரௌண்டிங் எல்லாமே பிரைஸ் எல்லாமே அதிகமாயிருச்சு. கோயம்புத்தூருக்கு நியரா கிணத்துக்கடவு அந்த ஏரியால மட்டும்தான் ரேட் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா போயிட்டு இருக்கு. உங்களுக்காக நிறைய ப்ராஜெக்ட் நாங்க வச்சிருக்கோம். கலைன்னு கமெண்ட் பண்ணிட்டு நேர்ல விசிட் வாங்க. கண்டிப்பா புக் பண்ணிட்டு போங்க. Thank. 50 சென்ட் தென்னந்தோப்பு தார் ரோடு மேல அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூருக்கு நியரா கிணத்துக்கடவு லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. சின்ன பட்ஜெட்ல லேண்ட் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லேண்டை பை பண்ணலாம். கோயம்புத்தூருக்கு சவுத் கிணத்துக்கடவு லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. கிணத்துக்கடவு நல்லா வெல் க்ரோத் ஆயிட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு நியரக்கங்காட்டி கண்டிப்பா டெவலப் ஆகும். இன்னுமே டெவலப் ஆகும். நிறைய IT company, ID பார்க்லாம் வருதுங்க. கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கோம். கோயம்புத்தூருக்கு பக்கமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கிணத்துக்கடவு லொகேஷன் இன்வெஸ்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ எங்கிருந்து பார்த்தாலும் அவங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, கிணத்துக்கடவு ஏரியா நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு. இன்னுமே டெவலப் ஆகும். கோயம்புத்தூர் சரௌண்டிங் எல்லாமே பிரைஸ் எல்லாமே அதிகமாயிருச்சு. கோயம்புத்தூருக்கு நியரா கிணத்துக்கடவு அந்த ஏரியால மட்டும்தான் ரேட் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா போயிட்டு இருக்கு. உங்களுக்காக நிறைய ப்ராஜெக்ட் நாங்க வச்சிருக்கோம். கலைன்னு கமெண்ட் பண்ணிட்டு நேர்ல விசிட் வாங்க. கண்டிப்பா புக் பண்ணிட்டு போங்க.